ஜெய் ஸ்ரீ ஆகாஷ பிரத்யங்கிரா தேவி துணை. திருவெண்காடு வடக்கு மடவிலாகத்தில் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ ஆகாஷ பிரத்யங்கிரா பீடத்திலிருந்து பிரத்யங்கிரா உபாசகி அபராஜிதா. இன்னைக்கு பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆடி 18ஆம் பேருக்கு நீரை ஆதாரமாக கொண்டு செயல்படும் இந்த தினத்தில் அனைத்து செல்வங்களையும் சௌபாக்கியங்களையும் பெருக்கிக் கொள்வது எப்படி என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். பஞ்சபூத சக்திகளில் நீரை பெண் சக்தியாக ஆற்றங்கரையில் இந்த 18ஆம் பெருக்கில் தான் வணங்குவார்கள். ஏன்னா ஆடி மாதத்தில் தான் நீர் பெருக்கெடுத்து ஓடும். அந்த நேரத்தில் நம்ம வீட்டு பெண்களாக அந்த நீரை பாவித்து குடும்பத்தோடு ஆற்றங்கரைக்கு சென்று வழிபட ஆரம்பித்தார்கள். அப்படி போய் வழிபட்டாலும் போக முடியாதவர்களும் இப்படி வீட்டிலேயே செய்து வழிபடுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முற்றம் இல்லது பாத்ரூம் செப்பரேட்டாக இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாட்டி பம்படி மாதிரி இருந்துச்சுன்னா, அடிப்பம்பு மாதிரி இருந்துச்சுன்னா அந்த பகுதியில் ஒரு பிளாஸ்டிக் கவர் வச்சு அந்த தண்ணி போகிற இடத்த நீங்கள் வந்து மூடிக்கிங்க. நல்லா வெயிட்டான பொருள் ஏதாவது மேலே வச்சுக்கோங்க. உங்கள் கால்கள் பாதம் நனையிற வரைக்கும் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அதே போல் டேப்பை திறந்து விட்டு ஃபுல்லாக திறந்து விட்டுக்குங்க. ஒரு செங்கல் எடுத்து அல்லாட்டி ஒரு மணப்பலகை எடுத்து தண்ணீரில் நடுவில் வச்சுக்கோங்க. அதில் வாழை இலை இட்டு விளக்கேற்றி படையலுக்கான பொருட்கள் எல்லாத்தையுமே வச்சுருங்க. மஞ்சள் கயிறு எல்லாமே வச்சுட்டு அதோடு காதோல கருகமணி எலுமிச்சையும் சேர்த்து வச்சுருக்குங்க. சாம்பிராணி தூபம் எல்லாம் காட்டிட்டு நீங்கள் இரண்டு கிழக்கு பார்த்து நீங்கள் நின்றுட்டு இரண்டு கைகளையும் சேர்த்து என்ன பண்ணுறீங்க, தண்ணீர் அப்படியே அள்ளுங்க. அள்ளி விளக்கையும் செங்கல்லையும் சேர்த்து வலதுபுறமாக சுற்றி எந்த இடத்துல நீங்கள் இந்த தண்ணீர் அள்ளுனீங்களோ அதே இடத்துல கொண்டு வந்து திரும்ப விட்டுருங்க. இது போல் நீங்கள் 3 முறை செய்யுங்க. இதெல்லாம் வந்து நேரில் வீடியோவாக எடுத்தால் ரொம்ப நல்லாயிருக்கும், உங்களுக்கும் புரியும் ஈஸியாக. எனக்கு வந்து கொஞ்சம் டைமே இல்லை அதெல்லாம் செய்யறதுக்கு. ரொம்ப பூஜையில் நிறைய ஒர்க்கு இதெல்லாம் இருக்கிறதுனால இது கிடைக்கிற நேரத்தில் நான் இதை செஞ்சிட்ருக்கேன். என்னால் வந்து இதெல்லாம் லைவாக காட்டுற அளவுக்கு வீடியோ எடுக்கிற அளவுக்குலாம் எனக்கு கொஞ்சம் டைம் இல்லை. பார்ப்போம். ஆனால் முடிஞ்ச அளவு நான் வந்து முயற்சி பண்ணுறேன் விரைவில் இதுமாரி வீடியோவாக எடுத்து போடுறதுக்கு. சரி, ஓகே. 3 முறை இந்த தண்ணீரை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அள்ளிட்டு அதில் போடுங்க. அப்போ வந்து நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு மிக முக்கிய ஒரு மந்திரம் இருக்குது. அது என்ன அப்படின்னாக்கா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நான் தொட்ட கங்கா மாதா நீ தொட்ட இடமெல்லாம் சகல தோஷமும் பாவமும் நசி நசின்னு சொல்லிக்கிங்க. இந்த தண்ணீரை நீங்கள் அள்ளும் போது இதை சொல்லிவிட்டு இதை அப்படியே விட்டுருங்க. இப்படி செய்து சொல்லிட்டு தூப தீபத்தை காட்டி மஞ்சள் கயிறு எல்லாம் கட்டிடுங்க. கட்டிட்டு அந்த நீரை நீங்கள் வந்து எடுத்து உங்கள் தலையில், உங்கள் வீட்டில் இருக்க எல்லாரும் தலையில் தெளிச்சுக்கிட்டு அந்த காதோல கருகமணி எலுமிச்சையும் சேர்த்து நீரோடு விட்டுட்டு எலுமிச்சையை மட்டும் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளை விட்டு எடுக்க சொல்லுங்கள். இப்படி செய்யுங்க. கங்கா மாதாவோடு உங்கள் வீட்டிலேயே இருந்து அருள் செய்வாங்க. செய்து பயன்பெறுங்கள். ஜெய் ஸ்ரீ ஆகாஷ பிரத்யங்கிரா தேவி துணை. நன்றி, வணக்கம்.